Hi friends, welcome to English 24/7. இன்னைக்கு நம்ம கிளாஸ்ல பார்க்க போறது இந்த டெம்ப்ளேட்ல உள்ள எல்லாமே பார்க்க போறோம். நீங்க ஸ்போக்கன் இங்கிலீஷ்க்கு ட்ரை பண்ற லேர்னர்ஸா இருந்தாலும் சரி, இல்ல கிராமர்லாம் மிஸ்டேக் இல்லாம எழுதணும்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும், இல்ல எனக்கு வாசிச்சா மட்டும் போதும், எனக்கு வாசிக்கிறது புரிஞ்சா போதும்னு நினைச்சாலும் சரி, இந்த பேசிக்கா உள்ள வேர்ட்ஸும் அதோட மீனிங்ஸும் கண்டிப்பா தெரிஞ்சிருக்கணும். இது எல்லாம் தெரிஞ்சாதான் நம்மளால பெர்ஃபெக்ட்டா இங்கிலீஷ்ல பேசுறதுக்கோ எழுதுறதுக்கோ இல்ல ஒரு சென்டென்ஸை தப்பு இல்லாம கரெக்டா புரிஞ்சுக்கிறதுக்கோ முடியும். நல்ல நோட்ஸ் எடுத்து கண்டிப்பா நீங்க மனப்பாடமாவே படிச்சிருங்க. ஏன்னா இன் ஃபியூச்சர் நம்ம ஸ்போக்கன் இங்கிலீஷ் கிளாஸ் போடுறப்போ நீங்க கண்டிப்பா பேசுவீங்க இல்லையா? அப்ப இது எல்லாமே உங்களுக்கு நல்ல மெமரைஸ்ல இருந்தாதான் நீங்க பேசும்போது சந்தேகம் இல்லை அப்படின்னாதான் உங்களுக்கு ஃப்ளூயண்டா வரும் ஃபர்ஸ்ட். சரியா? சோ நீங்க இப்ப இதுல உங்களுக்கு ஏதாவது ஒரு வார்த்தையில டவுட் வந்துருச்சு அப்படின்னா உங்களோட ஃப்ளூயன்சி வந்து குறையும். அதனால நீங்க இந்த வீடியோவை நல்லா பாருங்க, நோட்ஸ் எடுங்க. அண்ட் then இதுல லாஸ்ட்ல நம்ம பிராக்டிஸும் கொடுத்துருப்போம். இது ஃபர்ஸ்ட் உங்களுக்கு மீனிங்கோட சொல்லி தந்துட்டு கிராமர்ல இது எப்படி வருது அப்படிங்கிறதையும் சொல்லுவேன். அண்ட் then practice சென்டென்ஸும் இருக்கும். நீங்க நல்லா பிராக்டிஸ் பண்ணி இன்னைக்கு இந்த டாபிக்கை நல்லா தரவு பண்ணிருங்க. சும்மா நாளைக்கு நாளைக்கு அடுத்த கிளாஸ்ல பார்ப்போம் அப்படின்னா சேர்ந்துகிட்டே போயிரும். சோ இன்னைக்கு நினைங்க, இன்னைக்கு இந்த டாபிக்கை தரவு பண்றோம், வெரி சூன் ஸ்போக்கன் இங்கிலீஷ்ல கலக்குறோம் அப்படின்ட்டு. Okay, come let's go. Okay, first one பாருங்க. ஐ, நான் அப்படிங்கிற மீனிங். சரியா? நான் அப்படின்னு சொல்லக்கூடிய எந்த சென்டென்ஸ் நம்ம பேசினாலும், நான் வேலைக்கு போனேன், நான் காலையில இத்தனை மணிக்கு எந்திரிச்சேன், எதுக்குனாலும் என்ன செய்யலாம், ஐ அப்படிங்கிற சப்ஜெக்ட் நம்ம யூஸ் பண்ணலாம். கீழே ஒவ்வொன்றுக்கும் எக்ஸாம்பிள்ஸும் இருக்கும். நீங்க ஃபர்ஸ்ட் ஆனா மீனிங் படிச்சுக்கோங்க. You அப்படின்னா நீ, நீங்கள். இங்கிலீஷ்ல எப்போதுமே மரியாதைக்குரிய வேர்ட்ஸ்னு ஒண்ணு கிடையாது. நீங்கள், அவர்கள் அந்த மாதிரிலாம் கிடையாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் you அப்படின்னா நீ அப்படின்னு சொன்னாலும் நீ you தான் சொல்லுவோம். நீங்கள் அப்படின்னு சொன்னாலும் பெரியவங்களை பார்த்து சொல்லணும்னாலும் you தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ இந்த ரெண்டுத்துக்குமே அது வரும். நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, ஹி. நான் சொன்னேன் இல்லையா, இங்கிலீஷ்ல மரியாதைக்குரியது அப்படின்னு சொல்லிட்டு தனியா கிடையாது அப்படின்ட்டு. இப்ப நம்ம அப்பாவை பத்தி பேசணும்னாலும் ஹீ தான் சொல்லுவோம். நம்மளோட தம்பியை பத்தி பேசணும்னாலும் ஹீ தான் யூஸ் பண்ணுவோம். சோ அவன், இவர் எல்லாத்துக்குமே என்னது அப்படின்னா ஹி. அதே போலதான் ஷி, அவள், இவர். ஓகே, அதுக்கு அடுத்தது பாருங்க, இட். இட்னா என்னது அப்படின்னா அதுன்னு அர்த்தம், அவ்வளவுதான். நம்ம வஸ்துகள்னு சொல்லுவோமா, அந்த ஐந்து அறிவு உடைய எதனாலும் சரி, அது இதுன்னு சொல்லக்கூடிய எல்லாத்துக்குமே என்னதான் வரும் அப்படின்னா it. Not only for animals. இருந்தாலும் நான் சேர்த்து கொடுத்துருக்கேன். ஏன்னா நிறைய பேர் இட்டுனா அனிமல் மட்டும் தான் சொல்லுவாங்க. அப்படி இல்லை, டேபிளா சொல்லணும்னாலும் சரி, ஒரு பேனாவை சொல்லணும்னாலும் சரி, அந்த மாதிரி இதுக்கு எல்லாத்துக்குமே இட் அப்படிங்கறது யூஸ் பண்ணுவோம்.
நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, we, நாம், நாங்கள். ஓகே, நாம், நாங்கள். அதாவது நம்ம தமிழ்ல சாதாரணமா சொல்லும் போது நாங்கள் நாங்கள் தான் சொல்லுவோம். நாம் அப்படிங்கிறது கொஞ்சம் ரேரா யூஸ் பண்ணுவோம். சோ ரெண்டையுமே பார்த்து வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒன் they, அவர்கள், அவை. சொன்னேன் இல்லையா, திருப்பியும் இங்கிலீஷ்ல ரெஸ்பெக்ட்ஃபுல்லான வேர்ட்ஸ்ன்னு சொல்லிட்டு தனியா கிடையாது. சோ அவை அப்படின்னு நம்ம வந்து ஐந்தறிவு உள்ளதுதான் சொல்லுவோம். அதுக்கும் தே தான். அவர்கள் அப்படின்னு பர்சன்ஸ சொன்னாலும் என்னதுதான், தே தான். சரியா? ரெண்டு ஒரு பாயிண்ட் கூட அப்படி வேர்ட்ஸ் சொல்லும் போது உங்களுக்கு அது நினைவுல நிக்கும். அதனாலதான் எக்ஸ்ட்ரா அப்படி சொல்லிக்கிட்டே நான் சொல்லித்தரேன். ஓகே, சோ இது எல்லாமே நீங்க என்ன செஞ்சிடறோம், தரவா படிச்சிடணும். இப்ப இது கிராமர்ல எந்த பேஸ்ல வருது அப்படின்னா, கிராமர்ல பாருங்க, நம்ம pronoun ஒண்ணு படிச்சிருப்போம். Pronoun அப்படின்னா என்னதுன்னா இன்ஸ்டீடட் ஆஃப் நவுன். இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க அந்த பார்ட்ஸ் ஆஃப் ஸ்பீச் கண்டிப்பா அந்த வீடியோவை தரவா பார்த்துட்டு வந்துருங்க. ஏன்னா அதுல எல்லாமே சேர்த்து கொடுத்துருப்போம். அது பார்த்தாதான் உங்களுக்கு இனிமே வரக்கூடியது கிராமரோட சேர்ந்து புரியும். சரியா? நவுன்னா என்னது? பர்சன், பிளேஸ், திங்ஸ் எல்லாமே. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் the gate அப்படின்னா அது ஒரு நவுன். சரியா? பூனைன்னு சொல்றது. இந்த கேட்டுக்கு பதிலா நம்ம it அப்படின்னு யூஸ் பண்ணோம் அப்படின்னா அது pronoun. சரியா? அந்த டெபினிஷன்லயே உங்களுக்கு நான் கொடுத்திருப்பேன், இருந்தாலும் ஒரு டைம் ரீகால் பண்ணி விடுறேன். இந்த கேட் அப்படின்னு நவுன் அப்படி இந்த இதோட வந்துச்சுன்னா it அப்படின்னு சொல்லணும் pronoun. அதாவது இப்போ நம்ம ஒரு கேட்டை பத்தி பேசுறோம், இல்ல the king Rajaraja சோழான்னு வச்சுக்கிடுவோமே, the king Rajaraja Chola. இப்போ the king Rajaraja Chola நம்ம பேசுறோம்னு வச்சுக்கிடுவோம். The king Rajaraja Chola அவரை பத்தி பேசுறோம் அப்படின்னா ஒரு பெரிய பேராகிராஃப் பேசுவோம். ஒவ்வொரு டைமும் the king Rajaraja Chola, the king Rajaraja Chola நம்ம சொல்லிக்கிட்டே இருக்க மாட்டோம். அதுக்கு பதிலா என்ன யூஸ் பண்ணிருவோம், ஹீன்னு யூஸ் பண்ணிருவோம். ஸோ இந்த மாதிரி இன்ஸ்டீடட் ஆஃப் நவுனுக்கு என்ன ஒரு வேர்டு யூஸ் பண்றோமோ அதை தான் ப்ரனவுன்னு சொல்லுவோம். சரியா? இந்த ப்ரனவுன்ல ஒரு டைப் தான் என்னதுன்னா subject pronoun. ஏற்கனவே நம்ம வேர்டிங் நம்ம ஒரு வீடியோல பார்த்திருப்போம். நம்மளுக்கு மொத்தமே எத்தனை சப்ஜெக்ட் தான், 7 சப்ஜெக்ட் தான். நீங்க இங்கிலீஷ்ல எங்க சுத்தினாலும் எத்தனை சப்ஜெக்ட் தான் வரும், 7 சப்ஜெக்ட் தான் வரும். சோ இந்த 7 சப்ஜெக்ட்டுக்கும் என்ன என்ன மீனிங் அப்படிங்கறத இப்ப நம்ம பார்த்திருக்கோம். சரியா? சோ இது 7மே சப்ஜெக்ட்ல வர்றதுனால இதுக்கு பேரு subject pronoun. ஒருவேளை இந்த இடத்துல ஐக்கு பதிலா லக்ஷ்மி அப்படின்னு ஒரு நேம் இருந்ததுன்னா இது நவுன், அவ்வளவுதான். நேம் இருந்தா அது நவுன். அதுக்கு பதிலா இந்த மாதிரி I, you, he, she, it, we, தேன்னு இருந்தது அப்படின்னு சொன்னா அதுக்கு பேரு என்னது அப்படின்னா pronoun. இவ்வளவுதான் வித்தியாசம். சரி, கிராமர் வைஸ் இது எதுல வரும் அப்படின்னா ப்ரனவுன்ல personal pronoun அப்படிங்கிறதுக்கு கீழே வரும். சரியா? Personal pronoun அதுல வந்து subject pronoun, ஆப்ஜெக்ட் அதெல்லாம் பார்ப்போம் நம்ம. இப்போதைக்கு இதை மட்டும் பாத்துக்கோங்க. Personal pronoun கீழே வருது. அது என்ன அப்படின்னா இது எல்லாமே சப்ஜெக்டா இருக்கிறதுனால இதுக்கு பேர் subject pronoun. ஓகே, ஸோ ப்ரனவுன்னா என்னன்னு நம்மளுக்கு தெரியும். அதோட டைப்ஸ் இப்ப பார்க்க போறது அதோட டைப்ஸ்க்கு கீழே தான் நம்ம இப்ப பாக்குறது எல்லாமே வரும். அந்த டைப்ஸ்ல ஃபர்ஸ்ட் personal pronoun வருது, அதுல இது subject pronoun. ஓகே, தரவு நெக்ஸ்ட் பாருங்க, இது ஒவ்வொரு சென்டென்ஸுக்கும் ஒவ்வொரு எக்ஸாம்பிள் பாத்துருவோம். First for example, first I. Aina என்னது? நான். I am a teacher. இந்த இடத்துல நவுன் நீங்க என்ன வேணாலும் போட்டுக்கலாம். நீங்க உங்களோட ப்ரொஃபஷனை மென்ஷன் பண்ணி கமெண்ட்ல ஒரே ஒரு எக்ஸாம்பிள் போடுங்க. நீங்க என்ன ப்ரொஃபஷன்ல இருக்கீங்க அப்படின்ட்டு. I am a home maker போடலாம், I am a student போடலாம், I am a doctor போடலாம். சோ நீங்க ஐ யூஸ் பண்ணி இதே மாதிரி ஒவ்வொன்றுக்கும் நான் சொல்லுவேன், எல்லாமே யூஸ் பண்ணி நீங்க என்ன ப்ரொஃபஷன்ல இருக்கீங்க அப்படிங்கறத கமெண்ட் பண்ணுங்க. ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, யூ. யூனா நீ, நீங்கள். You are my friend, you are my brother, you are my well-wisher. Okay, எது வேணாலும் நம்ம சொல்லலாம். யாரையாவது பத்தி சொல்லும்போது you are my well-wisher, I know. சரியா, எனக்கு தெரியும் நீங்க என்னோட வெல்விஷர்னு எனக்கு தெரியும், அந்த மாதிரி சொல்லக்கூடியது. சோ you ஆர்னா நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி என்ன போடணுமோ நீங்க போட்டுக்கலாம். அடுத்தது பாருங்க, ஹி, அவன், இவர். He is playing cricket. அவன் கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்கான். He is studying. அவன் படிச்சிட்டு இருக்கான். He is owner of this institution. அவர் தான் இந்த இன்ஸ்டிடியூஷனோட ஓனர். சோ he is அப்படின்னா அவன், இவர், ரெண்டுலயும் நம்ம எக்ஸாம்பிள் பார்த்துட்டோம். He is the owner of the institution அப்படிங்கும்போது நம்ம அவங்களால மரியாதையா சொல்லுவோம். ஸோ இவர் தான் அந்த இன்ஸ்டிடியூஷனோட ஓனர். He is playing cricket, அவன் கிரிக்கெட் விளையாண்டுட்டு இருக்கான், நம்ம தம்பியை கூட சொல்லலாம் அந்த மாதிரி. நெக்ஸ்ட் பாருங்க, she. She is singing a song. அவ பாட்டு பாடிக்கிட்டு இருக்கா. She is home maker. நம்ம அம்மாவை காமிச்சு சொல்றோம், இல்ல வேற யாரையோ காமிச்சு சொல்றோம் அப்படின்னு அவங்க பெரியவங்களா இருப்பாங்க. சோ அதுக்கும் இதுதான் யூஸ் பண்ண போறோம். நம்ம சிஸ்டரை பார்த்து சொல்லக்கூடியது அதுக்கும் ஷி தான் யூஸ் பண்றோம். நெக்ஸ்ட் பாருங்க, it, அது. It is a cat. இது என்னது? இது ஒரு பூனை. சரியா? இது வந்து விலங்குகள்ல வரும். It is a table, it is a iPhone. அந்த மாதிரி எதுக்குனாலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம் அது இதுங்கிறதுக்கு. வி பாருங்க, நாம், நாங்கள். We are going to school. We are friends. நாங்க எல்லாரும் ஃப்ரெண்ட்ஸ். நாங்க எல்லாரும் கோயிலுக்கு, ஸ்கூலுக்கு போறோம், கோவிலுக்கு போறோம், எதுனாலும் சரி. இந்த விங்கிறதுக்கு அர்த்தம் நாம், நாங்கள் வச்சு நீங்க கண்டிப்பா கமெண்ட் பண்ணி விடுங்க. அந்த ஏழுத்துக்குமே ஒவ்வொரு சென்டென்ஸ் மேக் பண்ணி கமெண்ட் பண்றீங்க. நீங்க என்ன சர்க்கம்டன்சஸ்ல இருக்கீங்கன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். ஓகேயா? ஓகே, நெக்ஸ்ட் பாருங்க, தே, அவர்கள், அவை. They are வாட்சிங் டிவி. அவங்க எல்லாரும் என்ன செய்யறாங்க? டிவி பார்த்துக்கிட்டு இருக்காங்க. They are hearing the song. அவங்க எல்லாரும் பாட்டு கேட்டுக்கிட்டு இருக்காங்க. சரியா? இந்த மாதிரி சொல்லக்கூடியது எல்லாமே என்னதுன்னா சப்ஜெக்ட் ப்ரனவுன்ல வரும். சப்ஜெக்ட்ஸ் மொத்தம் எத்தனை அப்படின்னா 7. இந்த சப்ஜெக்ட் வச்சு நம்ம மேக் பண்ணக்கூடிய சென்டென்ஸ் எல்லாமே என்ன சொல்லுவோம் அப்படின்னா நவுனுக்கு பதிலா அந்த he she இட்லாம் யூஸ் பண்றதுனால அதை pronoun சொல்றோம். இது சப்ஜெக்ட்ல வரும்போது subject pronoun அப்படின்னு சொல்றோம். சரியா? ஓகே, கிராமர் வைஸும் படிச்சுட்டீங்க. அந்த கிராமர் நம்மளுக்கு தேவையில்லை, நம்மளுக்கு ஸ்போக்கனுக்கு தான் கான்சென்ட்ரேட் பண்றோம் அப்படின்னா ஜஸ்ட் நீங்க இந்த மீனிங்கும் இது எப்படி வருதுங்கிறத மட்டும் பார்த்துக்கிட்டே வாங்க. ஓகே, நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் கொஞ்சம் எக்ஸாம்பிள்ஸ் கொடுத்துருக்கோம், பாத்துக்கோங்க. She loves laddu, he is my guardian, they are playing chess, Radha spoke about traditional. இந்த இடத்துல ராதாங்கிறது என்னது? நவுன். அப்ப இந்த ராதாக்கு பதிலா என்ன வரணும் அப்படிங்கிறது கமெண்ட் பண்ணுங்க. ஓகே ஓகே. நெக்ஸ்ட் பாருங்க, இது முக்கியமான key points. He, she, it அப்படிங்கிறது மூணுமே singular. At the same time இதுல You அப்படிங்கிறதும் சிங்குலர் பேஸ்ல வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. And then we, you, they என்ன அப்படின்னு கேட்டா காமனா அதை என்ன சொல்லுவோம்? ப்ளூரல் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கீ பாயிண்ட்ஸ் கொஞ்சம் ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் இப்போ நம்ம இந்த டெம்ப்ளேட்ல உள்ள இந்த போர்ஷன் கவர் பண்ணியாச்சு. ஓகேவா? இந்த போர்ஷன் கவர் பண்ணி முடிச்சிட்டோம். இப்ப அடுத்தது இந்த போர்ஷன் வாரம். ஓகே, நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, என்னது அப்படின்னா மீ. ஓகே, இந்த ஏழும், இந்த me, you, him, her, it, us, them, இந்த ஏழும் எதுல வரும்னா ஆப்ஜெக்ட்ல தான் வரும். சரியா? ஒரு சென்டென்ஸ்ல சப்ஜெக்ட்னா என்னது, ஆப்ஜெக்ட்னா என்னது அப்படிங்கறதெல்லாம் உங்களுக்கு இந்த பேசிக் மட்டும் வச்சு ஒரு வீடியோ வரும். நீங்க அது பார்க்கும்போது நல்லா தெரிஞ்சுக்கணும். சரியா? மீ அப்படின்னா என்னன்னா என்னை, எனக்கு, ரெண்டு மீனிங்கும் வரும். நல்லா படிச்சுக்கணும். பேசும்போது நிறைய பேர் இந்த இடத்துல எல்லாம் ஸ்ட்ரக் ஆவாங்க. சரியா? நீங்க இப்ப எந்த அளவுக்கு ஃபவுண்டேஷன் ஸ்ட்ராங்கா போடுறீங்களோ அந்த அளவுக்கு பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கும். சோ என்னை, எனக்கு அப்படிங்கிற ரெண்டுத்துக்குமே என்னது அப்படின்னு சொன்னா மீ. He call me, அவரு என்னை கூப்பிட்டாங்க. சரியா? He purchased for me, எனக்காக வாங்குனாங்க. ஓகே, இந்த இடத்துல தெரியுதா? இது எனக்கு வாங்குனாங்க, எனக்காக வாங்குனாங்க, என்ன கூப்பிட்டாங்க, இந்த வித்தியாசம் தெரியுதா உங்களுக்கு? He call me அப்படின்னா என்னை கூப்பிட்டாங்க, அவங்க என்னை கூப்பிட்டாரு, அவரு என்னை கூப்பிட்டாரு, அந்த மாதிரி. And then he purchased for me அப்படின்னா எனக்காக வாங்குனாங்க, எனக்கு வாங்குனாங்க, அந்த மீனிங். சரியா? ஃபார் வந்ததுன்னா காகன்னு சொல்லுவோம். அதெல்லாம் உங்களுக்கு போக போக ஸ்டெப் பை ஸ்டெப் நான் அப்படியே கொண்டு போயிடுவேன். ஸோ நீங்க அதுலலாம் எதுவும் கன்ஃபியூஸ் ஆக வேண்டாம். இப்போதைக்கு பாருங்க, மீ அப்படின்னா என்னை, எனக்கு, இந்த ரெண்டு மீனிங் வரும். நெக்ஸ்ட் you, அதே மாதிரி மீக்கு எப்படியோ அதே மாதிரி You அப்படின்னா என்ன அர்த்தம்? உன்னை, உங்களுக்கு. I saw you, நான் உன்னை பார்த்தேன். சரியா? I purchased for you, இது உனக்காக தான் வாங்கினேன், இது உங்களுக்கு தான் நான் வாங்கினேன், இப்படி சொல்லுவோமா? அந்த மாதிரி I saw you, நான் உன்னை பார்த்தேன், உங்களுக்காக வாங்கினேன், உங்களை கூப்பிட்டேன், உன்னை எனக்கு தெரியும், I know about you, எனக்கு உன்னை பத்தி தெரியும். நம்ம ஏதாவது பேசும்போது சொல்லுவோம் இல்லையா, I know about you அப்படின்னு. இந்த இடத்துல you சப்ஜெக்ட்லயா பேசுவோம்? பேச மாட்டோம். ஆட்டோமேட்டிக்கா நம்ம ஆப்ஜெக்ட்டுக்கு கொண்டு போறோம் இல்லையா? சோ இந்த மாதிரி உள்ளது எல்லாமே இந்த You வந்து சப்ஜெக்ட்லயும் வரும், ஆப்ஜெக்ட்லயும் வரும். ஆனா இந்த பேசும்போதே நம்மளுக்கு அந்த இது தன்னால வந்துரும். சரியா? நம்ம பழக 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 நம்மளுக்கே அந்த பிராக்டிஸ் வந்துரும். Okay, I believe with you அப்படின்னா நான் உன்னைய நம்புறேன். ஓகே, இந்த இடத்துல நம்ம தன்னால என்ன செய்யறோம்? அந்த யூவை வந்து ஆப்ஜெக்ட்டுக்கு கொண்டு போயிடுறோம்.
Like this. யூனா உன்னை, உங்களுக்கு. எங்க ஆப்ஜெக்ட்ல வரும்போது, லாஸ்ட்ல வரும்போது, சப்ஜெக்ட்ல வந்தா நீ, நீங்கள்ங்கிற மீனிங். ஓகே, நெக்ஸ்ட் him, அவனை, அவருக்கு. She called him, அவள் அவனை கூப்பிட்டா. சரியா? அவள் அவனை கூப்பிட்டா. அவ அவருக்கு கால் பண்ணா. எப்படினாலும் வச்சுக்கலாம், ரெண்டையுமே வச்சுக்கலாம். தூரத்துல பக்கத்துல இருக்கும்போது கூப்பிடுறதுக்கும் கால்டு தான் சொல்லுவோம். ஃபோன் பண்ணி பேசுறதுக்கும் கால்டு கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஸோ அவனை, அவருக்கு. நெக்ஸ்ட் பாருங்க, her, அவளை, அவளுக்கு. சாரி, இதுல ஸ்பெல்லிங் மிஸ்டேக், அவளுக்கு. சரியா? I met her at the பார்க்கா, ஹோமா, ஏதாவது ஒண்ணு போட்டுக்கோங்க. I met her at the park. நான் அவளை பார்க்ல பார்த்தேன். சரியா? ஐ பர்ச்சேஸ்ட் ஃபார் ஹெர்னே வச்சுக்கலாம். திருப்பியும் நான் அவளுக்காக வாங்கினேன். ஸோ இதுல ரெண்டு மீனிங்கும் வரும். ஹெர்னா அவளை, அவளுக்கு. It அப்படின்னா அதை, அதற்கு. சரியா? அதை, அதற்கு. We cleaned it. நாங்க அதை கிளீன் பண்ணிட்டோம், நாங்க அதை கிளீன் பண்ணோம், அந்த மாதிரி. அஸ் அப்படின்னா எங்களை, எங்களுக்கு. எப்ப கேட்டாலும் சொல்ற மாதிரி பாத்துக்கணும். எங்களை, எங்களுக்கு. They invited us. அவங்க எங்களை இன்வைட் பண்ணியிருக்காங்க. அதுக்காக தான் சொல்றேன், நீங்க இந்த ஏழுக்குமே என்ன செஞ்சிருக்கணும் அப்படின்னு சொன்னா ஒவ்வொரு எக்ஸாம்பிள் சென்டென்ஸ் நீங்களே மேக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. ஓகேவா? நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, them, அவர்களை, அவற்றை. I know them, எனக்கு அவங்கள தெரியும். சரியா? இதே மாதிரி ஒவ்வொரு வேர்ட்ஸ் நம்ம அந்த அவற்றைன்னு வைக்கிற மாதிரி நம்ம வந்து ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகே, இது எல்லாமே என்னது அப்படின்னு சொன்னோம்னா இன் கிராமர் வைஸ் இது எல்லாமே என்ன சொல்லுவோம் அப்படின்னா வெரி சிம்பிள். சப்ஜெக்ட்ல வந்த I, we, you, they எல்லாம் என்ன சொன்னோம்? subject pronoun சொன்னோம். அதே மாதிரி இது எல்லாமே ஆப்ஜெக்ட்ல வர்றதுனால இதை என்ன சொல்றோம் அப்படின்னா object pronoun சொல்றோம். இதுவும் pronoun அப்படிங்கிற ஹெட்டிங் கீழே அதோட டைப்ஸ்ல personal pronoun கீழே தான் வரும். சரியா? இந்த personal pronounல உள்ள மூணு டைப்ஸை தான் நம்ம அந்த மூணு இதா போட்டிருக்கோம். அந்த மூணுலயும் என்ன வரும்னா subject pronoun பார்த்தாச்சு, இது object pronoun. Okay, me, you, him, her, it, us, them. இன்னும் ரெண்டு எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க. I saw him at the store. நான் அவனை கடையில பார்த்தேன். I like her. எனக்கு அவளை பிடிக்கும். சரியா? இந்த மாதிரி நிறைய எக்ஸாம்பிள்ஸ் சொல்லிக்கிட்டே போகலாம். You must be practice with these seven. Okay, அடுத்தது இதுக்கு உள்ள கீ பாயிண்ட்ஸ் பார்த்துக்கோங்க. ஒவ்வொன்றுக்குமே கீ பாயிண்ட்ஸ் கண்டிப்பா இருக்கும். சரியா? Object pronouns are used after the verb or a preposition. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம you பார்த்தோம், அது subject pronounலயே வந்துச்சு. ஆனா அது object pronounனா அது எப்படி இருக்கும்னா கண்டிப்பா ஒரு சென்டென்ஸ், அந்த சென்டென்ஸ்ல ஒரு வெர்புக்கு அடுத்து தான் வரும். அப்படி இல்லை அப்படின்னா ஒரு ப்ரிப்போசிஷனுக்கு அடுத்து வரும். ஃபார் எக்ஸாம்பிள் நம்ம லாஸ்ட் டைம் அப்படி கூட சொன்னோம் ஃபார் மீ அப்படின்ட்டு. இதுல ஃபார்னா என்னது? ப்ரிப்போசிஷன். மீனா என்னை, எனக்குன்னு பார்த்தோம். ஸோ இதுல ஃபார் மீன் வரும்போது எனக்காக அப்படிங்கிறது சேர்ந்து வரும். சரியா? So unlike the subject pronoun, எப்பவுமே subject pronoun மாதிரிலாம் கிடையாது. இது கண்டிப்பா ஒரு வெர்புக்கு அடுத்தோ அல்லது ஒரு ப்ரிப்போசிஷனுக்கு அடுத்தோ தான் வரும். Okay, this is object pronouns.
Okay, இப்போ டெம்ப்ளேட்ல உள்ள இந்த போர்ஷன் பார்த்தாச்சு, இந்த போர்ஷனும் பார்த்தாச்சு. இப்ப இது ஒண்ணு மட்டும்தான் இருக்குது. இதை இப்ப பார்த்திடலாம். இதுல ஃபர்ஸ்ட் ஒன் பாருங்க, mine. Mine அப்படின்னா என்னது அப்படின்னா எனக்கே எனக்கானது, எனக்கு சொந்தமானது. சரியா? மீனா எனக்கு, சாதாரணமா இது எனக்கு அப்படின்னு சொல்லி சொல்ற மாதிரி. mine அப்படின்னா எனக்கே எனக்கு, என்னுடையது, எனது, எனக்கானது, அந்த மாதிரி. ஆக்சுவலா இதுல உள்ள அவ்வளவு வேர்ட்ஸுமே எப்படி வரும்னா பொசசிவ்னஸ்ஸா தான் வரும். அதாவது ஒரு உரிமை கொண்டாடுற மாதிரி ஓனர்ஷிப்போட தான் வரும். ஓகே, அதுல ஃபர்ஸ்ட் பாருங்க, mine அப்படின்னா எனது, என்னுடையது. This book is mine, இது என்னுடைய புத்தகம், அதாவது எனக்கு சொந்தமான புத்தகம் அப்படிங்கிற மீனிங் அளவுக்கு வரும். yours அப்படின்னா உனது, உங்களது, உங்களுக்கானது, உங்களுடையது தான் இது. அதாவது அவங்களோட ஒரு ஓனர்ஷிப்பை சொல்றது. The pen is yours, இந்த பென் உங்களுடையது தான். சரியா? இது உங்களுக்கு சொந்தமான பென் அப்படிங்கிற அளவுக்கு இதுல என்ன சொல்றோம், அந்த யுவர்ஸுக்கு வேல்யூ உண்டு. நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, his அவனது, இவரது. That car is his, அந்த காரு இவருடையது. சரியா? இவருக்கே சொந்தமானது அந்த மாதிரி. That car is his. Hers அவளது, இவரது. This bag is hers, இந்த பேக்கு அவளுடையது, இல்ல சொந்தமா அவங்களுக்கே உரியது அந்த மாதிரி. சரியா? சோ இந்த வேர்ட்ஸ் எல்லாமே எதை காட்டும் அப்படின்னா ஓனர்ஷிப்பை காட்டும். இதுல நீங்க வேற வேற நவுன் வச்சு நீங்க ஒவ்வொரு சென்டென்ஸ் மேக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் பாருங்க, இட்ஸ் அதன், அதனது. நீங்க இதெல்லாம் வந்து பேசி பேசி பார்த்தா தான் வரும். கொஞ்சம் சென்டென்ஸ் எக்ஸாம்பிள்ஸ்லாம் எழுதி பார்த்தாதான் இந்த இது வந்து மறக்காது. இன் ஃபியூச்சர்லயும் நம்மளுக்கு நல்லா யூஸ் ஆகும். So practice well. Okay, practice makes perfect, அதுல ஒரு டவுட்டே இல்லை. So practice well. அதன், அதனது. The dog wagged its tail. Dog என்ன செய்யுது? அதோட வாலை அசைக்குது. சரியா? அதோட வாலு, அது அதோட வாலு தானே, அது அதுக்கே உரியது, அதோட ப்ராஃபிட் அது. ஸோ அந்த மாதிரி ஒரு ஓனர்ஷிப்போட வரும் இந்த வேர்ட்ஸ்லாம். Okay, the dog wagged its tail. Ours அப்படின்னா எங்களது, நமது. The house is ours, இது எங்களோட வீடு.
And then theirs, அவர்களது, அவைகளது. The idea was theirs. இந்த ஐடியா வந்து அவங்களோட ஐடியா தான். சரியா? அவங்களுக்கே சொந்தமானது, அவங்க ஓனா சொன்னாங்க, அந்த மாதிரி சொல்லக்கூடியது. ஸோ இது எல்லாமே இன் கிராமர் வைஸ் நம்மளுக்கு எதனுடைய கீழே வரும் அப்படின்னா பொசசிவ் ப்ரொனவுன்ல வரும். சரியா? எப்போதுமே நம்ம சொல்லியிருக்கோம், ஒரு ஓனர்ஷிப்பை காட்டும், பொசஷன் எனக்கே எனக்கானது அப்படிங்கிறதெல்லாம் காட்டும்னு சொல்லியிருக்கோம். ஸோ ப்ரொனவுன்ல, பர்சனல் ப்ரொனவுன்ல 3 டைப்ஸ் உண்டு உள்ள. ஒன்று subject pronoun, ஒன்று object pronoun, இன்னொன்று possessive pronoun. இந்த மூணுமே நம்மளுக்கு ஸ்போக்கனுக்கும் ரொம்ப முக்கியம், கிராமர் வைஸும் முக்கியம். ஸோ இந்த மூணுமே நம்ம இப்போ கவர் பண்ணிட்டோம். சரியா? நீங்க ஸ்போக்கன் வைஸ் படிக்கணுங்கிறவங்க வந்து இது எந்த டைப்புக்கு கீழே வருது அந்த மாதிரிலாம் தெரிஞ்சுக்க வேண்டாம். பட் காம்படிட்டிவ் எக்ஸாம்ஸ் பர்பஸோ இல்லை டீச்சர்ஸ், ஸ்கூல் டீச்சர்ஸ் இன் ஃபியூச்சர்ல நம்ம ஒர்க் பண்றதுக்காக பார்த்துட்டு இருக்கோம் அப்படின்னா நீங்க இதை கொஞ்சம் எந்த டைப்புக்கு கீழே வருது அப்படிங்கிறதையும் சேர்த்து பார்த்துக்கணும். ஓகே, ஸோ நம்ம இந்த ஒரு சாப்டரை கவர் பண்ணிட்டோம். பர்சனல் pronoun ஃபுல்லாவே நம்ம இப்போ கவர் பண்ணி முடிச்சிட்டோம். ஓகே, இதுல இந்த ஓனர்ஷிப் பொசசிவ்னஸை காட்டக்கூடிய ப்ரொனவுன்ஸ் எதெல்லாம் அப்படின்னா mine, yours, his, hers, ours, theirs. கூட ரெண்டு எக்ஸாம்பிள் பார்த்துக்கோங்க. The pen is mine, the house is ours. இப்போ பொசசிவ் ப்ரொனவுன்ஸுக்கான கீ பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னு பார்த்துக்கிடுவோம். சரியா? சிலதுல கீ வேர்ட்ஸும் இருக்கும், சேர்த்து சொல்லுவேன். சிலதுல கீ பாயிண்ட்ஸ் மட்டும் இருக்கும். ஓகே, நம்மளுக்கு கீ பாயிண்ட்ஸ் ரொம்ப ரொம்ப முக்கியம். இது என்னதை காட்டும்? ஷோ ஓனர்ஷிப், அது நமக்கு நல்லா தெரியும். They usually come at the end of the sentence or replace a noun. சரியா? இது எப்படி வரும் அப்படின்னா கண்டிப்பா எண்ட் ஆஃப் the சென்டென்ஸ்ல தான் வரும், ஒரு சென்டென்ஸோட முடிவுல வரும், அல்லது ஒரு நவுனை ரீப்ளேஸ் பண்ணிட்டு இந்த ப்ரொனவுன்ஸ் ஏதாவது ஒண்ணு வரும். சரியா? This is my book அப்படின்னா இதுல என்னது? My book அப்படிங்கிறது நவுன். This is mine அப்படிங்கிறது என்னதுன்னா இது possessive pronoun. சரியா? ஸோ இந்த my book அப்படிங்கிறத ரீப்ளேஸ் பண்ணிட்டு எப்படி வந்திருக்கு அப்படின்னா நம்மளுக்கு mine அப்படின்னு வந்திருக்கு. ஜஸ்ட் இது என்னுடையது அப்படின்னு சொல்லி. ஓகே, அதே மாதிரி பாருங்க, it's as a possessive pronoun is rarely used alone. Okay, தனியா எப்பமாவது வரும். Mostly in possessive adjective form. Maximum எப்படி வரும் அப்படின்னா ஒரு பொசசிவ் அட்ஜெக்டிவ் கூட தான் வரும். ஓகே, ஃபார் எக்ஸாம்பிள் பாருங்க, it's tail, அதனுடைய வாலு. சரியா? அந்த அளவுக்கு ஒரு அட்ஜெக்டிவோட சேர்ந்து வரும். இன் ஃபியூச்சர் நம்ம பேசும்போது இன்னும் கொஞ்சம் ஹிண்ட்ஸ் கொடுத்து பார்ப்போம். ஓகே, ஸோ நம்ம இன்னைக்கு ப்ரொனவுன்ல உள்ள personal pronoun ஃபுல்லாவே கம்ப்ளீட் பண்ணிட்டோம். இந்த மீனிங்ஸ் எல்லாமே நீங்க தரவா படிச்சுக்கோங்க. கமெண்ட்ஸ்ல நீங்க பண்ணின எக்ஸசைஸ் எல்லாமே போட்டு விடுங்க. Thank you.